இப்போ நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு உடல் பருமன் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு டயட், உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ரெண்டும் சேர்த்து முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சிலவங்க வந்துட்டு டயட் மட் மூலமாக மட்டுமே உடம்பை குறைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் டயட்டின் மூலமாக வெறும் கொழுப்பு நிறைந்த உணவுகள் உட்கொள்ளப்படுறது மட்டும்தான் தடுக்கப்படும். ஆனால் உடற்பயிற்சியின் மூலமாக உடம்புக்கு நல்ல வடிவத்தை கொடுக்க முடியும். அதுக்காக வெறும் உடற்பயிற்சி மட்டும் செஞ்சுட்டு உடல் எடையை குறைக்கவோ அப்புறம் உடலில் நல்ல வடிவத்தோடு வச்சுக்கவோ முடியாது. முதல்ல உடற்பயிற்சி செய்கிறதுக்கு உடம்புக்கு ஆற்றல் வேணும். அந்த ஆற்றலை வந்துட்டு உணவின் மூலமாக தான் பெற முடியும். அதுக்காக டயட் இருந்து தான் ஆற்றலை பெறணும் அப்படிங்கிறது இல்லை. சொய்ய சொல்லப்போனால் வெறும் டயட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் உடல் சோம்பேறித்தனத்தோடு தான் இருக்கும். அதுவே உடற்பயிற்சி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சுறுசுறுப்போடு இருக்கிறது மாதிரி உணர முடியும். இதுக்கு இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஏன் வந்துட்டு டயட்டை விட உடற்பயிற்சி சிறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, கடுமையான டயட் இல்லைன்னா பட்டினி கிடக்கிறது ரொம்பவுமே ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வயிறு நிறைய சரியான உணவுகளை உட்கொண்டு உடற்பயிற்சி செஞ்சு வருவது உடையை குறைப்பதற்கான யதார்த்தமான அணுகுமுறை. டயட்டில் இருந்து உடம்புல இருக்கிற கலோரிகளோட அளவை குறைக்கிறத விட உடற்பயிற்சி மூலமாக ஏராளமான கலோரிகளை எரிக்கலாம். மற்றொரு முக்கிய நன்மை, நம்மளுக்கு விருப்பமான உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியில் ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் உடல் எடை அதிகரிக்கிறத தடுக்க முடியும். டயட்டில் இருந்தோம்னா ஒரு குறிப்பிட்ட உணவுகளை தான் சாப்பிட வேண்டியிருக்கும். இதனால உடம்புக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காம சத்து குறைபாடு ஏற்படும். ஆனால் உடற்பயிற்சி செஞ்சு வந்தோம்னா டயட் மேற்கொள்ளணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச எந்த உணவையும் எடுத்துக்கலாம். டயட் மூலமாக கொழுப்புகளை மட்டுமே குறைக்க முடியும். ஆனால் உடற்பயிற்சியின் மூலமாக தான் நம்ம உடம்ப வந்துட்டு அந்த கரெக்டான ஸ்ட்ரக்சரோட வச்சுக்க முடியும். உடற்பயிற்சி உடம்போட வலிமை அப்புறம் ஆற்றலை அதிகரிக்கும். ஆனால் டயட் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரமே உடம்புல இருக்கிற ஆற்றல் குறைஞ்சு நம்ம வந்துட்டு சீக்கிரமே சோர்வாக்கிடும். அதனால் கண்டிப்பாக டயட் மட்டும் இருக்காதிங்க. டயட்டோட உடற்பயிற்சியும் இருக்கிறது நான் உடற்பயிற்சியும் எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் ரொம்ப கடுமையான டயட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ச சத்தே கிடைக்காத, இப்போ ஒரு ரெண்டு நாள் டயட் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ரெண்டு நாள் நீங்கள் வந்துட்டு வெறும் சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்த் ஹெர்பல் டீ இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க. பட் உங்களுக்கு வந்து நார்மலாக இல்லாமல் உடம்பு வந்து சோர்வாகுது, அடிக்கடி தூக்கம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த டயட் வந்துட்டு நல்லதில்லை. அதாவது நம்மளுக்கு அது தேவையான சத்து வந்து உடம்புக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதனால நல்லா சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சி எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.